Buy sell property ஒரு அருமையான விற்பனை பதிவு. ஒரு அருமையான இடம். இது மெயின் ரோடு, இதுவும் ரோடு. மண்டைக்காடு கீழ்கரை, பெரிய பாதையோட உள்ள ஒரு இடம். ஒரு 60 சென்ட் நிலம், அருமையான ரோடோட ஒரு 3 அடி உயர்ந்த கண்டம். frontage வந்து ஒரு 100 அடி இருக்கும். அருமையான இடம். 100 முதல் 150 அடி இருக்கும். அருமையான இடம், நல்ல நிரப்பான இடம். தோப்பு தான். தோப்பு பெரிய காய்பலன் இல்லை, ஆனால் வீடு போடுறது அருமையான இடம். சூப்பர் இடம். ரோடோட தொட்டு தான் இருக்குது. மண்டைக்காடு கீழ்கரை. சென்ட்டுக்கு வந்து 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. தேவைப்பட ஒரு Contact பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.